மூன்றாண்டு அதிமுக ஆட்சியில் விண்ணை முட்டும் அளவிற்கு விலைவாசி உயர்ந்துள்ளது என அதிமுக மாவட்ட செயலாளரும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளருமான குமரகுரு ஆவேசத்தில் தெரிவித்தார் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு ரிஷிபந்தயத்தில் காந்தி நகர் பிள்ளையார்பாளையம் மணலூர்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் இந்த வாக்கு சேகரிப்பின் போது பேசிய அவர் கடந்த மூன்றாண்டு திமுக ஆட்சியில் விலைவாசி விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது அரிசி விலை பத்திரப்பதிவு கட்டணம் சொத்து வரி ஆகியவை கடுமையாக உயர்ந்துள்ளது என பேசினார் இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் முன்னாள் எம்எல்ஏ பிரபு அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் சந்தோஷ் பழனி சேகர் துரைராஜ் கதிர் தண்டபாணி அருணகிரி மணலூர்பேட்டை நகர செயலாளர் ரமேஷ் தேமுதிக ஒன்றிய செயலாளர் காமராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர் எனக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை